வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிகிட்ருக்கேன். ஃபெபுக்ஸோஸ்டாட் ரொம்ப நாளாக போட்டுட்ருக்கேன், ஆனால் அலோபியூரினாலுக்கு மாறினா பெட்டரான். எப்போவுமே ஒரு மாத்திரை உங்களுக்கு நல்லா ஒத்து வந்ததுன்னா அதனால் பிரச்சனை எதுவும் இல்லைன்னா இன்னொரு மாத்திரைக்கு மாற்றினது நல்லது இல்லை. ஏன்னா வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அலோபியூரினாலுக்கு பதில் ஃபெபுக்ஸோஸ்டாட் ஆரம்பிச்சிருக்காங்க உங்களுக்கு. அண்ட் அதை கண்டு உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். பட் வந்து நல்லா வேலை செஞ்சிட்ருக்க ஒரு மாத்திரைக்கு பதில் வேறு ஒரு மாத்திரை சும்மாவே எல்லாம் மாற்றி பார்க்கக்கூடாது. ஏன்னா எல்லா மாத்திரைக்கும் ஏதாவது ஸ்லைட் சைடு எஃபெக்ட்ஸ் ஒரு ஒருத்தர் உடம்பை பொறுத்து இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ ஃபெபுக்ஸோஸ்டாட்லேருந்து அலோபியூரினால் மாற்றுனீங்கன்னா அதனால கூட உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரலாம்ல, என்ன வரும்னு உங்களுக்கு தெரியாது. அலோபியூரினாலுக்குலாம் சில பேருக்கு கொடுக்கவே முடியாது, பயங்கர சீரியஸ் சைடு எஃபெக்ட்லாம் சில பேருக்கு இருக்குது. அதனால் மாற்றாதீங்க. போன் டென்சிட்டி லாஸ் பற்றி கேட்டிருக்காங்க. நான் ஆஸ்டியோபோரோசிஸ் பற்றி சொன்னதுனால நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா இங்கே டெக்ஸான ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், அப்போ தான் வந்து தெரியும். அது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ்னால இல்லை போன் டென்சிட்டி குறைச்சலாக இருக்கிறதுனால உங்களுக்கு வலி இருக்காது. டென்சிட்டி குறைஞ்சி ஃப்ராக்சர் ஆகும்போது தான் வலின்னு அது காஸ் பண்ணும். அதனால் போன் டென்சிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. யங்ஸ்டர்ஸ், அதாவது வயசு குறைச்சலாக இருக்கவங்களுக்குலாம் அவ்வளோ ஈஸியாக லாஸ் வராது. போஸ்ட் மெனப்போசல் வயசானவங்களுக்கு தான் வரும். ஆனால் வந்து யங்காக இருக்கவங்களுக்கு செகண்டரி காஸ் ஆஃப் ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குது, சில வேறு பிரச்சனைகள் இருந்தால் வரலாம். அதனால் உங்களுக்கு டவுட் இருந்தால் உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். பிளான்டார் ஃபேஷியட்டிஸ் பற்றி பெட்லேருந்து எழுந்தால் தான் வலி இருக்கணுமா, அதுக்கப்புறம் வலி இருக்கணுமா கட்டாயமான்னு சொல்லிட்டு நடந்த பிறகு வலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன். பிளான்டார் ஃபேஷியட்டிஸ்ன்றது காலுக்கு ரெஸ்ட் கொடுக்கும்போது திருப்பி எழுந்து நடக்கும்போது பயங்கரமாக வலிக்கும், நடந்தோன்னே சரியாயிடும். ஸோ அதுதான் டிப்பிக்கல் ஆஃப் பிளான்டார் ஃபேஷியல். அதுக்கப்புறம் அது ஜாஸ்தியாக ஆக எப்போ பார்த்தாலும் அந்த வலி இருக்கும். பட் ஸ்டார்டிங்கில் வந்து ரெஸ்ட் கொடுக்கும்போது, அதை நைட்டு தூங்கி காலைல எழுந்தோடனே, இல்லாட்டி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்து அப்புறம் திடீர்னு எழுந்து நடந்தீங்கன்னா பயங்கரமாக வலிக்கும். வலி ஒரு கொஞ்சம் வலிச்சோம் நடந்தோடனே சரியாயிடும் அந்த வலி. நீங்கள் சொல்கிறது வந்து வேறு மாதிரி இருக்குது, அதாவது நடந்தால் வலிக்குதுன்னா அது வேறு காரணங்கள் இருக்கலாம். வணக்கம்.